ஒரு தெருவில் உள்ள வீடுகளுக்கு 1 முதல் 49 வரை தொடர்ச்சியாக கதவிலக்கம் வழங்கப்பட்டுள்ளது. செந்திலின் வீட்டிற்கு முன்னதாக உள்ள வீடுகளின் கதவு விளக்கின் கூட்டுத்தொகையானது செந்திலின் வீட்டிற்கு பின்னதாக உள்ள வீடுகளின் கதவு விளக்கின் கூட்டுத்தொகைக்கு சமம் எனில் செந்திலின் வீட்டு கதவிலக்கம் என்ன? ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டினை பார்த்து நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, ஸோ மொத்தம் 49 வீடு தானே, அப்போ முன்னாடி உள்ளதும் கூட்டுறாங்க பின்னாடி உள்ளதும் கூட்டுறாங்க. இப்போ செந்திலோட வீடு நடுவில் இருக்கு, அப்போ என்ன பண்ணலாம், மொத்தம் 1 49, அப்போ செந்தில் வீடு 25வது வீடு நடுவில் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நடுவுல அப்படின்னா கூடுதலுக்கும் முன்னாடி உள்ள கூடுதலுக்கும் பின்னாடி உள்ள கூடுதலுக்கும் உள்ள நடுவுல தான் சொல்றாங்க. ஓகேங்களா? முன்னாடி உள்ள கூடுதலும் பின்னாடி உள்ள கூடுதலும் சமமா இருக்கும், அதுக்கு நடுவில் தான் யாருக்கு செந்தில் வீடு இருக்கு. அப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அப்ப 25வது வீடா இருக்கும்னு நினைச்சிருக்கூடாது, அது கிடையாது. ஓகேவா? இந்த கொஸ்டினுக்கு நம்ம ஃபார்முலா படி போயிட்டு ஆன்சர் பண்ணா கொஞ்சம் ரொம்ப டிலே ஆகும். இப்போ இங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க ஆப்ஷன்ல இருந்து போங்க. அப்ப நீங்க எடுக்கக்கூடிய ஆன்சர் அது செந்திலோட வீட்டு கதவு எண். ஓகே, நான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எடுக்கிறேன் 35. அப்ப செந்திலோட வீடு என்ன வந்தது 35. அப்ப முன்னாடி எத்தனை வீடு இருக்கும், 1ல இருந்து 34 வரைக்கும் இருக்கும். 1ல இருந்து 34 வரைக்கும். இதோட கூடுதல் எதுக்கு சமமா இருக்கும், செந்தில் வீட்டுக்கு அடுத்து 36ல இருந்து 49 வரைக்கும் உள்ள கூடுதலுக்கு சமமா இருக்கும். ஓகேவா? அப்ப செந்தில் வீட்டுக்கு முன்னாடி 34 வீடு, செந்தில் வீட்டுக்கு பின்னாடி 36ல இருந்து 49, இதோட கூடுதல் கண்டுபிடிப்போம். இப்போ 1ல இருந்து 30 கூடுதல் வரும், 34 இன்ட்டு 35 வகுத்தல் 2. அப்போ 2 2 17 2 34. அப்போ 35 இன்ட்டு 17 எவ்வளோ வரும் பாருங்க. 35 இன்ட்டு 17 35 3, அடுத்து 21 24, அடுத்து 35 கூட்டினா 5 9, அடுத்து 5. எவ்வளோ வருது, 595. ஓகேங்களா? ஓகே, அதே மாதிரி இப்போ 36 டு 49 என்ன கண்டுபிடிக்கும். அப்போ என்ன பண்ணும், ஃபர்ஸ்ட் 1லேருந்து 49 கண்டுபிடிக்கணும், அடுத்து 1 டு 35 கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ அதாவது ஏன்னா எனக்கு ஸ்டார்டிங் வந்து 1 இருந்தால் தான் இந்த ஃபார்மேட் டேட்டா அப்ளை பண்ண முடியும், இல்லைன்னா கண்டுபிடிக்கும். 1லேருந்து 49 1 கண்டுபிடிக்கணும். அடுத்து மைனஸ் 1லேருந்து எனக்கு 36லேருந்து தேவை. அப்போ என்ன பண்ணணும், 35 வரைக்கும் கண்டுபிடிச்சி கழிக்கணும். அப்போ 1லேருந்து 35 வரைக்கும் உள்ள கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, 1 டு 49 எவ்வளோ வரும்னு பாருங்க. 1 டு 49 பார்த்தீங்கன்னா 49 இன்ட்டு 50 வகுத்தல் 2. ஸோ 1 சரி இங்கே 1 2 2 25 2 50. அப்போ 49 இன்ட்டு 25 எவ்வளோ வரும்? பெருக்கணும் அப்படின்னா 45 4, அடுத்து 20 24, அடுத்து ரெண்டாவது பெருக்குன்னா 98. ஸோ 5 12 இங்கே 1 1225.
மைனஸ் இங்கே ஒரு 35 வரைக்கும் கூட்டணும். ஓகேவா? எனக்கு 1 to 34 வரைக்கும் எவ்வளோ வரும்? 595 வருது. ஓகேங்களா? இப்போ இதோட கூடுதல் எவ்வளோ? 1225 மைனஸ் 1 to 34 வரைக்கும் எவ்வளோ? 595. அதோட 35 சேர்க்குறாங்க. அப்போ 35 சேருங்க, எவ்வளோ வரும்? 630 வரும். எவ்வளோ வரும்? 630 வரும். அப்போ 630 கழிங்க. இங்கே ஆல்ரெடி என்ன இருக்குது? 595 இருக்குது. அப்போ இங்கிட்ட என்ன பண்ணணும்? 595 வரணும். பாருங்க, 595 வருதான்னு. 1225 630. ஸோ அப்போ 5 12 3 போச்சுன்னா 9, மீதி 1, 11 6 போச்சுன்னா 5. ஸோ எவ்வளோ வருது? 595 வருது. அப்போ இங்கிட்ட 595 தான் இருக்குது. இந்த சைடுக்கு எவ்வளோ வருது? 595 வருது. அப்போ செந்தில் வீட்டுக்கு முன்னாடி உள்ள கதவுலையும் கூடுதலும் செந்தில் வீட்டுக்கு பின்னாடி உள்ள கதவுலையும் கூடுதலும் சமமாக வருது. ஓகேங்களா? அப்போ செந்திலோட வீடு எங்கே தான் இருக்குது? 35வது வீட்டில் தான் இருக்குது. அவ்வளோதான். இந்த கொஸ்டின் நெக்ஸ்ட் முறை வந்துச்சு அப்படின்னா ஆன்சரை மனப்பாடம் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இதே கொஸ்டின் கேட்கும் போது இதே நம்பர் பேஸ் பண்ணி தான் கேட்பாங்க. சப்போஸ் வேற நம்பர் கேட்டாங்க அப்படின்னா ஸோ அந்த டைம் என்ன பண்ணும், நீங்கள் ஆப்ஷன்லேருந்து என்ன பண்ணுங்க, ஆன்சர் கண்டுபிடிங்க. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளாகவே ஆன்சர் பண்ணலாம். பட் நீங்கள் என்ன பண்ணணும், ஆப்ஷன்லேருந்து ஆன்சர் பண்ணுறப்ப கொஞ்சம் ஸ்பீட் ஆன்சர் பண்ணணும். ஸோ இந்த கொஸ்டினில் ஆப்ஷன் ஏல வந்துச்சு. சப்போஸ் செகண்ட் ஆப்ஷன் வர மாதிரி இருந்தால் நீங்கள் இதை முடிச்சுட்டு வரலன்னு தெரிஞ்சா அடுத்த ஆப்ஷன் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா?